நான் வந்து இரண்டாம் கட்டளை குன்றத்தூர் ஒன்றியம் இரண்டாம் கட்டளை ஊராட்சி திருமதி சாந்தா தேவி அவர்களுடைய கணவர் மா. சுகுமார் பேசுகிறேன். சில நாட்களுக்கு முன்பாக எங்கள் ஊராட்சியில் திரு மதன் அவர்களின் இரும்பு குடோன் கைலாங்கடை ராகவேந்திரா பகுதியில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 வருஷமாக வந்து நடத்திட்டு வர்றாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் என்னுடைய மனைவி ஆட்சி வந்த 2021 வந்த பிறகு மக்களுடைய கோரிக்கை என்னென்னா, கிட்டத்தட்ட அது வந்து மக்களுக்கு இடைஞ்சலாக சாலை போக்குவரத்தாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய இடைஞ்சலாக இருந்ததுங்க. அந்த அடிப்படையில் வந்து மக்கள் குறை தீர்க்கும் முகாமில் நமது மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களிடத்தில் வந்து இந்த குறையை வந்து பிரதான கோரிக்கையாக ராகவேந்திரா மக்கள் வச்சாங்க. அந்த அடிப்படையில் வந்து அப்போவே நடவடிக்கை எடுக்க சொல்லி எங்களால் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட 3 முறை ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தாதேவி அவர்கள் வந்து 3 முறை வந்து அந்த கைலாங்கடை அகற்றணும்னு சொல்லி நோட்டீஸ் 3 முறை ஒட்டினாங்க. அந்த 3 முறை ஒட்டினதுக்கும் கிட்டத்தட்ட வாய்ப்புகள் கொடுத்தோம், அகற்றணும்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்தோம், அவர் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் தபால் மூலிமா, ரிஜிஸ்டர் தபால் மூலிமா அவருக்கு அனுப்பிச்சோம். அனுப்பின உடனே அவர் வந்து அதை ஏற்றுக்கல, ரிஜெக்ட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஊராட்சி மன்றத்தில் மோட்டிவேட்டராக இருந்த புனிதா அவர்களிடத்தில் வந்து நேர்முகமாக வந்து அந்த லெட்டர் கொடுக்க சொன்னோம், அதையும் அவர் ஏற்றுக்கல. இப்போ கடந்த 29ஆம் தேதி, இப்போ சென்ற வாரம் 29ஆம் தேதி தண்ணீர் தினம் சிறப்பு கிராம சபை கூட்டத்திற்கு நமது மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தலைமையில் கலெக்டரு எல்லாம் பிடி மேல் அதிகாரிகள்லாம் வந்திருந்தாங்க. அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிரதான கோரிக்கையாக அந்த அந்த நகர் மக்கள் வந்து இந்த கைலாங்கடையை அகற்றணும்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்க. அந்த அடிப்படையில் அமைச்சருடைய இன்ஸ்ட்ரக்ஷனில் கலெக்டருடைய ஆர்டர்னால தாசில்தார் கிட்டத்தட்ட போன செவ்வாய்க்கிழமை தாசில்தார், பிடிஓ, வட்டார வளர்ச்சி அலுவலர், ஆர்ஐ, பிஓ, ஊராட்சி மன்ற தலைவர் அவங்க தலைமையில் போயிட்டு அவருக்கு அறிவுரை சொல்ல சொல்லி நோட்டீஸ் வழங்க போனோம். அவங்க கூட நானும் சென்றிருந்தேன். அப்படி போகிறப்போ பேசிகிட்டு இருக்க சொல்லப்போ அப்போ தாசில்தார் வந்து அந்த வரலாறு கேட்டுட்டு சொல்ல அந்த வரலாறு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சொல்லிட்டு இருக்க சொல்ல அவர் என்னை வந்து உரிமையில் எல்லாம் உன்னால் தான் நடக்குதுடா, உன்னை வந்து காலி பண்ணுறேன், எல்லாம் உன்னால் தான் நடக்குது, வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆதி திராவிடர், நான் வந்து ஆதி திராவிட வகுப்பை சார்ந்தவர், நீங்களாம் வந்து பரஜாதி அப்படின்னு சொல்லி எனக்கு உரிமையில் வந்து அவர் என்னை பேசினாருங்க. அந்த அடிப்படையில் அவரும் என்னை அடிக்க வந்தார், நானும் அவரும் அடிக்க முயற்சி பண்ணேன். இதுதான் நடந்த விஷயம். இதை வந்து அவர் வந்து சமூகத்தை சார்ந்து என்னை கேட்டதுனால தான் இந்த பிரச்சனையே நடந்ததுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாளில் வந்து அமைச்சரோட இன்ஸ்ட்ரக்ஷனில் தாசில்தார் வீடியோ எல்லாம் வந்து அதுக்கு அந்த கைலாங்கடைக்கு சீல் வச்சிட்டாங்க. இதுதான் இவர் வந்து என் மேலே புகார் கொடுத்தார், குன்றத்தூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அந்த அடிப்படையில் நானும் வந்து என்னுடைய சமூகத்தை வந்து கேவலப்படுத்துனதுனால நான் வந்து புகார் கொடுத்தேன். இந்த ஆக்டில் வந்து நம்ம ஆய்வாளர், அதாவது கமிஷனர் ஏசி, அவர் பல்லாவரத்தை சார்ந்தவருக்கு அங்கே கமிஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் அங்கேயும் போனோம், அங்கேயும் பேசணும். இதுதான் நடந்த விஷயம். இதை வந்து அவர் ப்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பொய்யான தகவலை சொல்லி என்னை வந்து என்னுடைய பேருக்கும் என்னுடைய புகழுக்கும் களங்கப்படுத்தணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தோட செயல்பட்டுன்னு வராங்க. தயவு செய்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மதன் அவர்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் நேர்மையாக மக்கள் தொண்டனாக மக்களுக்கு சேவை செய்கிற என்னுடைய மனைவிக்கு உறுதுணையாக இருக்கிறேனே தவிர யாருக்குமே எந்த இடைஞ்சலாக இல்லை. ஆனால் மதன் அவர்கள் மக்களுக்கு இடைஞ்சலாகவும் என்னை வந்து கொச்சைப்படுத்தும், என்னுடைய சமூகத்தை கேவலப்படுத்துன்ற ஒரே நோக்கத்தோடு செயல்பட்டு வராங்க. தயவு செய்து காவல்துறை அவர்கள் இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கடந்த ஆண்டு இரவு நேரங்களில் இதே அந்த மதனுடைய குடோனில் ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. அந்த தீ விபத்து மக்கள் அனைவரும் பார்த்துருந்தாங்க. கிட்டத்தட்ட நைட்டு இரவு 2 மணி வரலும் போராடி கிட்டத்தட்ட 12 தீயணைப்பு வண்டி வாகனங்கள் வந்து அணைக்க முடியாமல் ஊராட்சி மன்றத்தின் மூலமாக தண்ணீர் வண்டி வச்சு அணைச்சோம். அது மிகப்பெரிய தீ விபத்து. அதுவும் வந்து கம்ப்ளைண்டில் இருக்குது. அப்போ காவல்துறைகள் எல்லாமே வந்து பார்த்தாங்க. அது இல்லாமல் கடந்த 2024 டிசம்பர் மாதம் இதே போன்ற அந்த குடோனில் வேலை செஞ்ச வட மாநிலத்தவர்கள் ஒரு சின்ன ஒரு விபத்துனால, அதாவது சின்ன விபத்துனால ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ ஒரு கேஸ் பஸ்ட் ஆகி அவர் உயிரே போன அளவுக்கு அந்த அளவுக்கு நடந்து உயிர் சம்பவம் நடந்திருக்குதுங்க. அதுவும் குன்றத்தூர் காவல் நிலையத்தில் புகாரில் இருக்குது. இந்த மாதிரி சமாச்சாரம்லாம் நடக்கிறப்ப தான் உயிர் நம்ம நகர் மக்களுக்கு உயிர் பயம் வந்ததுனால இந்த மாதிரி புகார்லாம் அளித்தது வண்ணத்தில் இந்த குடோனை அகற்றணும்னு சொல்லிட்டு மக்கள் சார்பாக கேட்டிருந்தாங்க. எங்கள் சார்பாகவும் எங்கள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் சாந்தாதேவி சார்பாகவும் இதை நாங்கள் வந்து கோரிக்கையாக வச்சோம். அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த அடிப்படையில் அமைச்சர் அவர்களுக்கு மிக இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.